வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் நல்ல நல்ல வீடியோக்களை நல்ல நல்ல தகவல்களை கொடுப்பதன் மூலம்தான் அதை நன்றியா நான் உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்க லைக் செய்து, கமெண்ட் செய்து, ஷேர் செய்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் கேன்சர்லேருந்து பாபாவின் அருளால் விடுபட்ட அந்த நோய் நீங்கிய ஒரு அம்மாவை பற்றி நான் பேசியிருந்தேன். விருதுநகர் மாவட்டத்தினுடைய கடைக்கோடி கிராமம் அப்படின்ற இது பேசியிருந்தேன். இதை அடுத்து எனக்கு நிறைய ஃபோன் அழைப்புகள், பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உங்கள் பாபாவுக்கு அபிஷேகம்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி, அன்னதானங்கள் செய்வதற்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றதெல்லாம் சொல்லி நிறைய பேர் அதுக்கு அன்னதானத்துக்கு கிட்டத்தட்ட 101 தயிர் சாதம் தயாரித்து கொடுக்கறதுக்கோ அல்லது வாங்கி கொடுக்கறதுக்கோ அதுக்கெல்லாம் உதவி செய்திருந்தாங்க. அந்த பூஜைக்கெல்லாம் பொருட்கள் வழங்கியவர்களுக்கு நன்றி. இந்த சமயத்துல தான் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து ஒரு பெண்மணி பேசினாங்க. அந்த பெண்மணி பேரு பாமா. அவங்களுடைய ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி, கேன்சர் ஆப்ரேஷன் எனக்கு நடந்துருச்சு சாய்ராம், இப்போ கீமோதெரபி சிகிச்சையும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு அதுக்கு உண்டான தாங்குகிற சக்தியும் எனக்கு உடம்புல இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 54 55 வயது கொண்ட அந்த பாமா அப்படிங்கிற அந்த பெண்மணி பேசி அப்படியே அழுதுட்டாங்க. பொன்னேரிங்கிற ஊர் அந்த அம்மாவோட ஊர். அப்போ ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாபா கிட்ட பிரார்த்தனையை வைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நான் உடனே பிரார்த்தனை பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு நான் மெசேஜும் அனுப்பிச்சேன். அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 31ஆம் தேதி, மே மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, சாரி சனிக்கிழமை அன்னைக்கு அவங்க ஃபோன் செய்து, இது மாதிரி நான் கீமோதெரபி செய்யறதை பற்றின அந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட இப்போ உட்கார்ந்துருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துலையோ ஒரு மணி நேரத்துலையோ டாக்டர்கிட்ட போவேன். அவங்க கீமோதெரபி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, சாய்ராம் கிட்ட சாய்பாபா கிட்ட வேண்டிக்கங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. நான் உடனே காலையில குளிச்சுட்டேன். இருந்தாலும் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இன்னொரு முறை குளிச்சுட்டு பாபா கிட்ட ஒரு 3/4 மணி நேரம் உட்கார்ந்து ப்ரே பண்ணினேன். பாமா மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம் ரிஷபராசி, அவங்களுக்காக பிரார்த்தனை செய்தேன். அதுக்கப்புறம் மதியானம் 12:30 மணிக்கு அந்த பெண்மணி, அந்த பாமாங்கிற சகோதரிகிட்டேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. சாய்ராம் அப்படின்னு சொல்லி அவங்க அடுத்த வார்த்தையை பேச முடியாமல் கதறி அழுதார்கள். என்னாச்சு அப்படின்னு எனக்கும் ஒரு பதற்றம் துத்திச்சு. கீமோதெரபி பண்ண சொல்லிட்டாங்க போல இருக்கு, அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லைன்னு சொன்னாங்களே, அதனால தான் அழறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு, பாமா என்னம்மா என்னம்மா அப்படின்ற, ஒன்றும் இல்லை, கீமோதெரபிலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க சாய் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. சாய்பாபாவுக்கு நீங்கள் ஏதாவது அபிஷேகம் பண்ணுறதுக்கோ அன்னதானம் செய்கிறதுக்கோ நான் வந்து பணம் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த தொகையை அனுப்பிச்சி வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பையன் விஸ்வேஸ்வரன் அப்படின்னு பேர். அந்த விஸ்வேஸ்வரன் நல்லபடியாக நல்ல வேலை கிடச்சி அவன் வாழ்க்கையில் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணும்னு பாபா கிட்ட வேண்டிக்கங்க. இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்கிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போன பிற்பாடு ஒரு நாள் கார் எடுத்துக்கிட்டு மறைமலை நகர் வந்து நான் அந்த தரிசனம், பாபாவை நான் தரிசனம் பண்ணணும் சாய்ராம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதற்கு பிறகு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பெயர், ராசி, நட்சத்திரங்கள் எல்லாத்தையுமே அனுப்பிச்சி வச்சாங்க. பாமா கவலைப்படாதீங்க, பாபாவை நீங்கள் எப்பவும் நினச்சிட்டே இருக்கீங்க. இங்கே இருக்கிற இந்த பாபா ஐஸ்வர்ய பாபான்னு ஐயப்ப பக்தர் பாடகர் வீரமணி ராஜு தான் ஐஸ்வர்ய பாபான்னே இந்த பாபாவுக்கு திருநாமம் சுட்டினாரு நம்ம வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு. கவலைப்படாதீங்க, எல்லா சத் விஷயங்களும் சந்தோஷங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இதை அடுத்து எத்தனையோ பேர், பெங்களூர்லேருந்து ஒருத்தர், அவருக்கு தமிழ் தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு என்னை கேட்டார். எனக்கு இங்கிலீஷும் பெருசாக தெரியாதுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கிற என்னுடைய நண்பன் ரகோத்தமனுடைய மகள் காயத்ரியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் கன்னடத்தில் பேசிக்க வச்சு, அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கான அவருடைய மகள் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவருடைய மனைவி இவரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, இவங்க சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரார்த்தனை பண்ண சொன்னாங்க. இது மாதிரி தமிழகத்திலிருந்து எங்கிருந்தெல்லாமோ, ஏன் நேற்று நள்ளிரவு 2:45 மணிக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அவங்க இலங்கையை சேர்ந்த பெண். அவங்க இது மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் எனக்கு போட்டிருந்தாங்க. இது மாதிரி எனக்கு உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது, சிகிச்சைக்காகவே நிறைய பணம் செலவாகிட்டே இருக்குது, நீங்கள் எனக்காக உங்கள் சாய்பாபா கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நான் இந்தியாவுக்கு வரும்போது நான் பாபாவை தரிசனம் பண்ணேன். அதை தவிர்த்து அன்னதானத்துக்கும் 101 பேருக்கு அன்னதானம் செய்வதற்கும் பாபாவுக்கு உண்டான அத்தனை அபிஷேகங்களுக்கும் எவ்வளவு தொகையாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இவ்வளவு தொகையாகும் மாலையிலிருந்து எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த சாதம் கொடுப்பதற்கு உண்டான டப்பா வாங்குறதுக்கு உள்பட எல்லாத்தையுமே சொன்னேன். நான் இன்னும் ஒரு 10 நாளில் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சாய்பாபா சாதாரண பாபா அல்ல. ஷீரடியில் வைத்து பூஜித்து என்னிடம் வழங்கப்பட்ட ஒரு பாபா, ஐஸ்வர்ய பாபான்னு வீரமணி ராஜு அண்ணா அந்த பாபாவுக்கு திருநாமம் சூட்டியிருக்கார். ஐஸ்வர்ய பாபாவை நீங்கள் அனவரதமும் நினச்சிக்கங்க. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் பாபா உங்களுக்கு முன் ஏதோ ஒரு சூட்சும ரீதியாக வந்து நிற்பார். எந்த மனித வடிவிலோ வந்து நிற்பார், உங்களை காப்பார். அந்த பொன்னேரி பக்தை பாமா அப்படிங்கிற அந்த சகோதரியை காத்தருளியது போல. வணக்கம் நண்பர்களே.